ஐயோ, எங்க இன்னும் காணோமே மனுஷனை.
எந்த தெருவுனே தெரியலையே.
ஏய் பானு,
சாந்தி, எப்படி இருக்க?
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
ஆமாடி, எங்கடி இருக்கீங்க இப்போ?
நான் இந்த இங்க தாண்டி ரெண்டு தெரு தள்ளி தான் இருக்கேன்.
எங்க? அங்க ஒரு சின்ன வீடு இருக்கே.
நான் அங்க ஒரு சின்ன வீடு இருக்குல்ல, அங்க சின்ன வீட்டுலதான் இருக்கேன்.
ஏய், நான் பெரிய வீட்டுல இருக்கேன்டி, இதுலதான் இருக்கேன்.
ஆமாடி, நல்லா பெரிய வீட்டுல இருக்க. வீட்டுக்காரர் எப்படி பாத்துக்கிறாரு?
ஆமாடி, பார்த்தாலே தெரியலையா எப்படி வச்சிருக்காருன்னு?
ஆ,
நல்லா தங்கமா வச்சிருக்காருடி.
பரவாயில்லக்கா, தாங்கு தாங்கு தாங்குறாரு போலயே.
ஆமா ஆமா, ரொம்ப நல்லா.
என் புருஷனும் நல்ல மனுஷன்க்கா.
ம்
என்ன ஒண்ணு அவருக்கு இதுக்கா, பகல் ஷிஃப்ட் காலையில போனா ராத்திரி தான் வராரு.
ம் நம்மளுக்குள்ள பத்தியா ஒத்துமை?
என்ன?
என் புருஷனுக்கு நைட் ஷிஃப்ட்.
ஐயோ,
காலையில தான் வருவாரு. இப்ப அவருக்காக தான் எதிர்பார்த்துன்னு இருக்கிறேன்.
அதான் கிளம்பி இருக்க போலயே.
ஆமாடி, எங்கன்னு தெரியல. ஏய், ஒரு நிமிஷம் இருடி, அவர் வந்துருவாரு, அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறேன்.
சரிக்கா, நான் இருக்கேன். நானும் வேற அர்ஜென்டா போகணும். இப்பதான் வீட்டுக்காரர் கிளம்புனாரு. சரிடி சாந்தி, நான் வரேன். மணி ஆயிருச்சு. நான் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி பார்த்தேன்.
ம்,
உங்க வீட்டுக்காரர் இன்னொரு நாள் நான் வீட்டுல இருக்கிறப்ப போன் பண்ணு, நான் வரேன்.
கண்டிப்பா வரணும்னா.
சரி வரட்டா?
சரி, ஆ பாய்.
சரி வரேன்.
ஆ பாய் பாய்டி பாய்டி, பத்திரம்.
பாய்டி பாய்டி.
என்னங்க?
ஏம்மா வெளில நிற்கிற?
சும்மாதாங்க, என் ஃப்ரெண்டு பானு, இங்க வா, எங்க வீட்டுக்காரர் வந்துட்டாரு.
சரி.
ஏய் தோடி.
ஏங்க,
ஏங்க வா.
பகல் ஷிஃப்ட் காலையில போனா ராத்திரி தான் வராரு.
என் புருஷனுக்கு நைட் ஷிஃப்ட், காலையில தான் வருவாரு.
ஐயோ, சின்ன வீடு பெரிய வீடு ஒரே டைம்ல மீட் பண்ணிட்டே.